அஸ்ஸலாமு அலைக்கும். என்னுடைய பெயர் ஆலிவர் பூங்காவனம் என்கின்ற தாவூது. இப்போ அனைவரும் என்னை தாவூது என்று தான் அழைத்துக் கொண்டிருக்கிறார்கள். பூங்காவனம் என்று என்னை யாருமே அழைப்பதில்லை. என்னுடைய தகப்பனார் மட்டும் அழைத்துக் கொண்டிருந்தார். ஆலிவர் என்பது கிறிஸ்தவத்திலே நான் நுழைகிற நேரத்திலே ஞானஸ்தானம் பேப்டிசம் கொடுக்கிற நேரத்திலே ஒரு புதிதாக ஒரு பெயர் கொடுப்பது வழக்கம். அவ்விதமாக ஒரு சிறப்பான மனிதர் ஒரு திண்டிவனத்தில் இருந்தார். அவருடைய பெயர் ஆலிவர். அவரை போல இவரும் செயல்படுகிறார், பேசுகிறார் என்பதற்காக அந்த ஆலிவர் என்ற பெயரை எனக்கு வைத்தார்கள். நான் ஒரு இஸ்லாமிய குடும்பத்திலே பிறந்தவர் என்றே கூட சொல்லலாம். எப்படி என்றால், என்னுடைய தாய் ஒரு இஸ்லாமிய பெண்மணி, ரஷ்யா பேகம். என்னுடைய தகப்பனார் இந்து. இந்து என்ற ஒரு மதமே கிடையாது. சரி, அது வேறு விஷயம். அவர் இந்து மதத்தில் இருந்து சொல்வதை விட அவர் நான்சென்ஸ் சொல்லுவார். இந்து மத பற்றாளர் கிடையாது. ஏதோ பிறந்துட்டோம் வளர்ந்துட்டோம்னு சொல்லி ஒன்று அதுலயாவது பக்தியா இருக்கணும் இல்லையா? இந்துக்கள்னா இந்து மதத்துல அதுல பக்தியா இருப்பாங்க. எங்க அப்பா நான்சென்ஸ்னுவார். கடவுள் பக்தியெல்லாம் இந்த வேல் குத்திக்கிறது, நான் நாக்களை குத்துறது, தேர் இழுக்கிறது, முதுல சங்கிலி குத்துறது, இதெல்லாம் அவருக்கு பிடிக்காத ஒரு விஷயம், நான்சென்ஸ் சொல்லுவார். அப்ப ஏறக்குறைய அவருக்கு கடவுள் பக்தி இல்லாத ஒரு நிலைமை தான் இருப்பார். இவங்க இரண்டு பேரும் வெவ்வேறு மதத்துல இருந்ததுனால இந்த பகுதியிலும் எங்க தாய் பகுதியில அவங்கள சேர்க்கல, அவங்க எங்களுடைய தந்தை பகுதியில் இவங்கள சேர்க்கல. அதனால தனிப்பட்ட முறையில வேற ஒரு இடத்துல அவங்க இருந்தாங்க. அப்படிதான் நான் பிறந்தேன். ஏன்னா எந்த ஒரு மத சாயல்லையும் நான் வளர்க்கல, எனக்கு எதுவும் தெரியாது. எங்க அம்மா மாத்திரம் தனியா இருக்கும்போது தாவூதுன்னு கூப்பிடுவாங்க, என் அப்பா இல்லாத நேரத்தில். அது எனக்கு அது மனசுல அப்படியே படிச்சுது. எங்க அப்பா இல்லாத நேரத்துல ஒரு களிமா சொல்லி கொடுத்தாங்க. 1-2 களிமா மட்டும். அது மாத்திரம் தெரியும். அதை அடிக்கடி சொல்லி கொண்டு வருவேன். அதற்கு பிறகு என்னோட 15-16வது வயதில் என்னுடைய தாயார் மவுத்தாயிட்டாங்க. ஆனால் இந்து முறைப்படி தான் அவங்க அடக்கம் பண்ணிச்சு. எங்கள் தகப்பனார் ரெண்டாவது திருமணம் செய்து இதே பகுதியில், இந்த பகுதியில் தான் இருந்தார். ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி இறந்துட்டாரு. இந்த பகுதியில் தான் அவர் வாழ்ந்தார். அவர் நான் என்ன அழைச்சிட்டு வந்திருக்கிறாங்க, சில வயசெல்லாம் வந்திருக்கிறேன். இந்த ரயில்வே குவார்டர்ஸ் பக்கத்தில் ஒரு வீட்டில் இருந்தாங்க. அங்கே ஒரு வீட்டில், பல இடங்கள்லாம் என்ன அழைச்சின்னு வருவார். பட் அவங்க வீட்டுக்கு என்ன நான் போக மாட்டேன். மாற்றாந்தாய் வீட்டுக்கு நான் போகிறது வழக்கம் இல்லை. இப்போ இவ்விதமாக நான் இருக்கிற சூழ்நிலையில நான் ஒரு சபையில, பிரதரன் அசம்பிளி என்கின்ற ஒரு சபையில போதகராக இருந்தேன். அந்த சபையில போதகராக இருக்கும்போது என்னுடைய செய்திகளில கொஞ்சம் மாறுபட்டதாக காணப்படுகிறது என்று என்னை அடிக்கடி கூப்பிட்டு கேட்டாங்க.
என்ன, நான் அதுக்கு வேதத்திலே ஆதாரம் காண்பித்தேன். இல்லைங்க பிரதர், நீங்க திருத்துவத்தை மறுக்கிறீங்கன்னாங்க. திருத்துவம் என்பது நாம் நினைக்கிறோம் உலகத்துல ஓரிரை கொள்கை உள்ள மார்க்கம் எதுன்னு நம்ம அடிச்சு பார்த்தா கூட அதுல கிறிஸ்தவம்னு வருது, இஸ்லாம்னு வருது, கிறிஸ்தவம்னு தான் வருது. ஆனா உண்மை அது கிடையாது. கிறிஸ்தவத்தை வெளியிருந்து பார்க்கும்போது ஓரிரையா தெரியும். உள்ள போன உடனே பிதா குமாரன் பரிசுத்த ஆவி என்று மூன்று நிலைகளிலே தேவன் செயல்படுகிறார். ஆனால் மூன்று பேரும் ஒருவர் அல்ல. எப்படி? மூன்று பேரும் தனித்தனி நபர்கள், ஆனாலும் ஒருவர். குழப்பிடுவாங்க. இந்த திருத்துவம் என்கின்ற சப்ஜெக்டை எங்களுக்கெல்லாம் வேத பாடம் நடக்கிற நேரத்துல நடத்துகிறவரே அப்படி சொல்லுவார், ஒருவனும் இந்த திருத்துவ கொள்கையை தெளிவாக போதித்தவனும் இல்லை, ஒருவனும் இந்த திருத்துவ கொள்கையை நான் போதிக்கிற நேரத்திலே புரிந்து கொண்டவனும் இல்லை. இது ஒவ்வொரு திருத்துவ கொள்கையும் நீங்க வேணா ட்ரினிட்டின்னு அடிச்சு பாருங்க, யாராவது போதகம் வந்தா இதை சொல்லி முடிப்பாங்க. அப்ப இது எப்படிதான் புரிஞ்சுக்கிறது? அப்ப மொத்தம் அந்த கொள்கையே என்ன, அது ஒரு குழப்பமான ஒரு கொள்கையா தான் இருக்குது. இப்ப திருத்துவம் என்பது இல்லை. அதனால நான் அங்க பேசும்போது ஏக இறைவன் அதற்கு உண்டான வசனங்கள்லாம் எடுத்து, இப்ப கத்தோலிக்க சபையிலே ஒரு ஜெபம் உண்டு, பரமண்டலங்களில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக, உம்முடைய ராஜ்யம் வருவதாக, உம்முடைய சித்தம் பரமண்டலங்களிலே செய்யப்படுகிறதை போல பூமியிலும் செய்யப்படுவதாக, எங்களுக்கு வேண்டிய ஆகாரத்தை என்று எங்களுக்கு தாரும், எங்களுக்கு தீமை செய்கிறவர்கள் நாங்கள் மன்னிப்பது போல. சரி, இது இயேசு கிறிஸ்து பண்ணுகிற ஜெபம். அப்போ பரமண்டலங்களில் இருக்கிற பிதா, தகப்பன், கடவுளை தகப்பன் என்று சொல்லுகிற ஒரு பழக்க வழக்கம் உண்டு. இந்துக்கள்ல கொடுக்க அப்படே முருகான்னுவாங்க, அப்படே முருகான்னுவாங்க. அப்ப ஒரு கடவுளை தகப்பன் ஸ்தானத்துல வச்சு பாக்குறது ஒரு பழக்கம். அப்படி யூத கலாச்சாரத்தின்படி அவங்க அப்பான்றாங்க. ஆனா இயேசு கிறிஸ்துக்கு அவர் அப்பாவான்னா உண்மையா அது கிடையாது. உண்மையா அவர் ஒரு சாதாரண ஒரு மனிதர், ஆனா நல்ல மனிதர், சிறந்தவர். அவரும் ஒரு நபிதான், அவரும் ஒரு நபிகள் தான். நாம் அவருடைய வார்த்தைகளை நாம் கண்டிப்பாக கேட்க வேண்டும், கடைபிடிக்க வேண்டும். ஆனால் அவர் திருத்துவ கொள்கையை அவர் கொண்டு வந்தவர் அல்ல. அவருடைய போதனையில எந்த இடத்திலேயுமே திருத்துவத்தை குறித்தோ என்னை வணங்குங்கள் என்று குறித்தோ அவர் சொன்னவரும் அல்ல. கிறிஸ்தவ மதத்தை அவர் ஸ்தாபித்தவரும் அல்ல. அதற்கு பின்பாக வந்த ஒரு பவுல் என்கின்ற ஒருவர் கிறிஸ்தவத்தை ஏற்றுக்கொண்டு, அதாவது இயேசு கிறிஸ்துவை நேரடியாக பார்க்காத ஒருவர் அவர், மற்ற சீடர்களோடு கூட கலந்து அவர் உரையாடி இந்த மதத்தை அவருடைய சொந்த சாயலாக, இன்னைக்கு கிறிஸ்தவ மதத்துல எத்தனை சபை பிரிவுகள் இருக்குதுன்னு கேட்டா யாராலையும் சொல்லவே முடியாது. ஒரு ஊழியக்காரையும் கூட்டு கேட்டாலும் முழிப்பார். அத்தனை ஆயிரம் கோடி சபைகள். அதுக்கு காரணமே இந்த பவுல் என்கின்ற குழப்பவாதி தான். அவரு ஒரு விஷயத்தை அவரே சொல்லுவார். அவர் எழுதுற நூல்ல கொரிந்தியர்ல ஒன்று எழுதியிருப்பார். அதே தெசலோனிக்கே எழுதும் போது அதை வேற ஒன்று சொல்லுவார். அவர் எழுதுனது தான். அதுக்கு நான் நிறைய எனக்கு டைம் இல்லை. டைம் இருந்தால் அவர் எப்படி மாறுபட்ட கருத்து உடையவர். சரி, எனக்கு தான் மாறுபட்ட கருத்து நான் சொல்ல வரல. கத்தோலிக்க சபை யாரை முதன்மையாக நாடும் என்றால் சொல்லுவார்கள் என்றால், இயேசு கிறிஸ்துவுடைய 12 சீடர்கள்ல பேதுரு என்கிறவர் தான் முதன்மையானவர்.
சிமியோன் என்று சொல்லுவார்கள் கத்தோலிக்கர்கள். இந்த பேதுருவுக்கும் அப்போஸ்தலனாகிய பவுலுக்கும், இந்த 13வதாக வந்தவர் பவுலுக்கும் மன கருத்து வேறுபாடு அங்கேயே இருக்கிறது. எப்பயே இருக்கிறது? அந்த காலத்திலேயே. இதுக்கு என்னால வேத ஆதாரம் காட்ட முடியும். பேதுரு என்ன சொல்லுகிறார்? அப்போஸ்தலனாகிய பவுல் பேசுவதை பார்த்து அவன் சொல்லுகிறதை அறிகிறதுக்கு அரிதா இருக்கிறது, புரியல பான்ற. அவர் பேசுறது, பவுல் என்ன பேசுறாருன்னு அறிகிறதற்கு அரிதா இருக்கிறது. அரிதான்னா கிடைக்காத ஒரு பொருள் அரிது, டெய்லி கிடைக்கிறது அரிது கிடையாது இல்லையா? அப்ப அவர் பேசுறது புரியலன்னு அந்த நம்ம புதிய மொழிபெயர்ப்புல என்ன சொல்லலாம்? அவர் பேசுவது புரியாதபடி இருக்கிறது. இது பழைய மொழிபெயர்ப்பு. பேசுவது புரியல. அப்ப அப்படி புரியாத பேசக்கூடியவர் தான் இந்த திருத்துவ கொள்கையை கொண்டாந்தவர். அப்ப கொள்கையும் குழப்பம், அந்த கொள்கையை கொண்டு வந்தவரும் குழப்பம். இப்படிப்பட்ட கேள்விகளை நான் என்னுடைய சகாக்களிடத்திலே நான் பேசுவேன். திருத்துவத்தை வலியுறுத்தாமல் நேரடியாக இயேசு கிறிஸ்துவே ஜெபம் பண்ணும் பொழுது பிதாவே என்று, அப்ப அவர் யாரை அழைக்கிறார்? இவர் தேவனாக இருந்தால் இவர் ஏன் மற்றொரு தேவனை அவர் வணங்க வேண்டும், அழைக்க வேண்டும்? அவரே சிலுவையில் இருக்கும்போது அவருடைய கூற்றின்படி, குரானின் கூற்றுப்படி அவரை எடுத்துக்கொள்ளப்பட்டார். அவர் சிலுவையில் அறையப்படலை. அவருடைய கூற்றின்படி பார்க்கும்போது பிதாவே என்னை ஏன் கைவிட்டீர், கடவுளே இறைவா என்னை ஏன் கைவிட்டார்? அப்ப அவருக்கு ஒரு ஆறுதல் தேவைப்படுகிறது. அப்ப அவர் கடவுள் இல்லை என்பதற்கு அநேக ஆதாரங்கள் வேதாகமத்திலே காணப்படுகிறது. சரி, நான் குறிப்பாக கிறிஸ்தவ மதத்தை பற்றி குறித்து இஸ்லாத்தை ஒப்பிட்டு நான் நிறைய காரியங்களை என்னால் பேச முடியும். அது நான் ஏனென்றால் நான் வளர்ந்ததெல்லாம் கத்தோலிக்க நடுநிலையம் பள்ளி, திண்டிவனம், தமிழ்நாட்டுக்கே ஹெட்டு கத்தோலிக்க நடுநிலையம், அதுக்கு பேர் தான் கேத்தலிக் சென்டர். கிறிஸ்தவத்துக்கு மெட்ராஸ் கூட கிடையாது. அப்புறம் தான் டயசிஸ் ஒன்று ஒன்றா பிரிச்சார். அப்புறம் தான் சேலம், அப்படி அப்படி இல்லை. அப்போ எல்லா நூலும் அங்கே தான் அச்சடிக்கணும். நான் அங்கே தான் படித்து 10 வருடங்கள் அது உணர்ந்துருக்கேன். அது உள்ள 10 வருடங்கள் அது உள்ள காலத்தை விட்டுருக்கிறேன். அது நான் எனக்கு கிறிஸ்தவர்கள் புரொட்டஸ்டன்ட்களை நான் இஸ்லாத்துக்குள்ள அழைப்பதை விட, வெள்ளிகாசுகளை இஸ்லாத்துக்கு அழைப்பதை விட எது எனக்கு சுலபமான விஷயம். கத்தோலிக்கர்களை சுலபமாக அழைக்க முடியும் என்னால், என்றால் அங்கு படித்தவன். சரி, நல்லது. இது மாத்திரமல்ல, நான் கடவுளை தேட ஆரம்பித்தேன். கத்தோலிக்க பள்ளிக்கூடத்தில் படிக்கிற, அம்மா முஸ்லீம், அப்பா இந்து, எது கடவுள் என்று எனக்கு ஒண்ணுமே புரியல. எதை கும்பிடுறது, என்னதான் செய்யறது, மனக்கவலை வேற. அம்மா இறந்துட்டாங்க, கடவுள் வெறுப்பாயிடுச்சு எனக்கு. கடவுள் மேல ஒரு என்ன, கடவுளை இருந்தா இப்படி செய்வாரா, என்னுடைய வாலிப வயசு, சின்ன வயசு இல்லையா, இப்படி செய்வாரா என்று அப்படியெல்லாம் நான் தோன்றினது உண்டு. ஆனால் பிறகு சிந்தனைக்கு வந்து நிச்சயமாக இறை நம்பிக்கை உள்ளவனை தான் நமக்கு ஆறுதல் பண்ண முடியும். ஒரு மனுஷனுக்கு தாகமா இருக்குது, தண்ணி குடிச்ச உடனே என்ன ஆயிடுது?
அந்த ஒரு உந்துதல், அந்த உறுத்துதல் போயிடுது இல்லையா, நிம்மதி கிடைக்குது. அப்ப கடவுள் பக்தி உள்ளவனுக்கும் தண்ணி குடிக்கிற மாதிரி தான். ஒருத்தர் சாயணும், ஒரு சாய ஒரு இடம் கிடைக்குது. அப்ப கடவுள் நம்பிக்கை உள்ளவனுக்கு அந்த மதம் அவனுக்கு என்ன பண்ணுது, ஒரு சாய இடம் கொடுக்குது. அப்ப அவன் நிம்மதி அடைகிறான். கடவுள் பக்தி இல்லாதவனுக்கு நிம்மதியாகவே இருக்க மாட்டான். நீங்க உலக அளவுல பார்த்தா அதிக படித்த நாடுகள்ல தற்கொலை நிறைய பண்ணிக்குவாங்க. அந்த தற்கொலை பண்ணிக்கிறவருடைய விகிதாச்சாரம் யார் அதிகம்னா கடவுள் மறுப்பாளர்கள் தான். ஏன்னா இப்ப நான் தற்கொலை பண்ணிக்க மாட்டேன், எனக்கு உண்மையிலுமே அது போல சூழ்நிலை தான் இருக்கிறேன், ஆனா நான் பண்ணிக்க மாட்டேன். ஏனென்றால் அல்லாஹ் அப்படி பண்ண சொல்லவில்லை. அப்ப இது அந்த குரானையும் என்னுடைய தாய் எனக்கு சொல்லாது இருந்திருந்தால் நானும் கூட என்ன செஞ்சிருக்கலாம், இப்ப இருக்கிற சூழ்நிலை நான் இருந்தேன்னா கண்டிப்பா அதை தான் செய்யக்கூடிய ஒரு மனநிலையில் இருக்கிறேன், ஆனால் செய்ய மாட்டேன். ஏனென்றால் அல்லாஹ்வை நாடி அல்லாஹ் சொல்லதான் நம்ம விசுவாசிக்கிறோம். சரி, நான் கிறிஸ்துவ மதத்தை போதிப்பதை விட மற்றொரு காரியத்தை சொல்ல விரும்புகிறேன். எப்பொழுதுமே என்னுடைய கருத்தை நான் சொல்வதை விட பிறர் ஒரு கருத்தை சொல்லி, இப்ப நான் சொல்றது ஒரு பலமா இருக்குமா, மகாத்மா காந்தி சொன்ன பலமா இருக்குமா? மகாத்மா காந்தி சொன்னதான் பலமா இருக்கும். இப்ப அகத்தியர்னு ஒரு முனிவர் இருக்கிறாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, இறைவனுக்கு இலக்கணம் என்ன, இறைவன்னா யாரு, அதுக்கு இலக்கணம் என்னன்னு சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, கடவுளுக்கு பெண்டேது பிள்ளை ஏது, கடவுளுக்கு காமுகளின் தொழிலே இல்லை, காரோணிய தொழில் ஒன்றே கடவுள் பாரம், வணங்குவாய் ஜெகஜோதி ஒருவனாகி இம்மாநிலத்தை ஒரு நொடியில் வகுத்தே மண்ணில், கனமான சம்சார வாழ்க்கை ஒன்று இல்லாமல் சன்னியாசி போலிருந்து தவத்தை காட்டி அன்பான சித்தர்களை நிறுத்திவிட்டு அகன்றதரம் சென்றவரை அண்டவாய். எடுத்தவனே கேட்கிறார், கடவுளுக்கு பெண்டேது பிள்ளை ஏதுன்றார். இன்னைக்கு எந்த கடவுளா இருந்தாலும் ஒரு பொண்டாட்டி இல்லை, ரெண்டு பொண்டாட்டியோட தான் காலண்டர்ல பாக்குறோம். கடவுளுக்கு பெண் ஏது பிள்ளை ஏது, காம குடலைகள் அதாவது அந்த பால் உணர்வு கடவுளுக்கு ஏதியான்றார். இன்னைக்கு ஐயப்ப சாமி பிறந்த கதையை நம்ம பார்த்தோம்னா நமக்கு சொல்லவே கூசுது, சொல்ல நான் விரும்பல, நீங்களே புரிஞ்சுங்க. இப்ப காமகுல லீலைகள் முதல்ல அது ஆனது எது? கடவுளுக்கு காடுகளில் வேட்டை கட்டி திரிவது எது? ராமரு காடுல வேட்டை கட்டி திரியும் போதுதான் தன்னுடைய மனைவியை கோட்டை விட்டார். மானை அடிக்க போதுதான், மானை தேட போதுதான் தன்னுடைய மனைவியை ராவணங்கிட்ட கோட்டை விட்டுட்டு வந்ததா கதை ராமாயணத்துல இருக்குது இல்லையா? ராமாயணம் ஒரு ராமாயணம் இல்லை, பல ராமாயணம் இருக்குது. பைபிள் மாதிரி, பைபிளும் ஒரு பைபிள் இல்லை, பல பைபிள் இருக்குது. என்னுடைய அலுவலகத்துல நான் பல மொழிபெயர்ப்பு வச்சிருப்பேன். ஏன்னா நான் பிரசங்கம் பண்ணும்பொழுது அவர்களுக்கு விளங்கணும்னா அந்த கருத்தை பல மொழிபெயர்ப்புல பார்த்து தான் நான் பிரசங்கம் பண்ணுவது ஒரு வழக்கம், அது நல்லா இருக்குன்றதுக்காக. இப்படி நான் சிந்திக்கிற நேரத்துல ஒவ்வொன்றும் பார்க்கும்போது அந்த வேதாகமத்திலிருந்து பார்க்கும்போது ஓரிரை கொள்கையையே வேதாகமம் பைபிள் தெளிவாக சொல்லுகிறது, ஒருவர் தான் என்பதை. அங்கே 10 கட்டளைகள் என்பது ஒரு பிரதான கட்டளைகள். 316 கட்டளைகள் யூதனுக்கு உண்டு. இதெல்லாம் யூத கட்டளைகள். யூதம் தான் அப்படி கிறிஸ்தவமாய் மாறுகிறது.
இந்த முக்கியமான இந்த 10 கட்டளைகள்ல மேலே வானத்திலேயும் கீழே பூமியிலேயும் சமுத்திரத்திலேயும் எனக்கு ஒப்பாக கூட யாதொரு விக்கிரகமோ யாதொரு சிலையோ செய்ய வேண்டாம்ன்றது தெளிவாக இருக்கிறது. இன்னைக்கு விக்கிரகம் சிலை கிறிஸ்தவத்திலையும் என்ன ஒண்ணு, ஒருத்தர் சிலுவையில உருவத்தோட இருக்கும், புரொட்டஸ்ட் அது ஆர்சி. இன்னொன்னு வெறும் சிலுவை மட்டும் இருக்கும், அதுவும் விக்கிரகம் தான். பெட்டிகாஸ்டுக்கு வெள்ளையோ ஜல்லையமா இருப்பாங்க, அதெல்லாம் இருக்காது. ஆனா பணமையும் ஒரு விக்கிரகம். எதன் மேல நாம பற்றுதலாக இருக்கிறோமோ, எதன் மேல் நம்ம ஆவலாக இருக்கிறோமோ அதுவும் ஒரு விக்கிரகம். அதை வணக்கத்துக்குரியதாக. பணத்தை வணங்குவாங்க தெரியுங்களா? பணத்தை கையில கொடுத்து பாருங்க, ஒரு சிலர் தொட்டு அப்படி இப்படின்னு என்ன பண்ணுவாங்க, வணங்குறாங்க இல்லையா? அப்ப அது தவறு தானே, வணக்கத்துக்குரிய ஒரு ஒருவர் தானே. அப்படிப்பட்ட காரியங்களை வேதாகமத்திலே நான் புரிந்து கொண்டேன். புரிந்து கொண்டதுனால அந்த வேலையை நான் எழுதி கொடுத்து விட்டு, இருந்தாலும் அது ஒரு சில காரியங்கள் எல்லாம் ஒப்படைக்க வேண்டிய சூழ்நிலை இருந்தது. அப்படியே ஒரு வருடம் ஓடி போச்சு. ஏன்னா அவங்க விடுறதா இல்லை, திரும்ப திரும்ப இது பண்ணாங்க. அப்புறம் என்னை வைத்திருந்த பல குழுக்களிலே நான் இருந்து அட்மினா இருந்தேன். முதல்ல அட்மினா இருந்து நீக்கினார்கள், அதுக்கப்புறம் என்னை முழுமையாக நீக்கினார்கள். அதை பற்றி நான் ஒன்றும் கவலைப்படலை. அப்புறம் நான் முழுமையாக கடந்த 6 மாதத்துக்கு முன்னாடி என்னுடைய சர்ச்சையும் பள்ளிவாசலும் அருகருக. என்னுடைய இப்போ சர்ச்சில் உட்காந்துட்டு பார்த்தா நேராக பள்ளிவாசல் உள்ள யார் போறான்னு தெரியும். அங்கே நான் போகிறது போது இங்கே வர்றது மதுரையில் யாருன்னு தெரியும். ஆனால் நான் பள்ளிவாசலுக்கு போவேன், தொழுகிறதுக்கு இல்லை, நல்லா கிறிஸ்தவர்களுக்கு தெரியும் எல்லாம். இது அங்கே தண்ணி பிடிக்கிறதுக்கு போவேன். அசரத்துக்கிட்ட ரொம்ப க்ளோஸாக இருப்பேன். ஏன்னா இது இயற்கையாகவே என்னுடைய தாயின் மூலமாக உடலில் ஊறினது, எனக்கு தெரியும், நான் யாருன்னு எனக்கு தெரியுது. அதனால நான் அந்த காரியங்களெல்லாம் நான் பேசிக்கொள்வேன். அவர் அந்த ஐயா நம்மால் தாயான்னு அவர் பேசிக்கொண்டிருப்பார். அந்த முத்துவழின்னு சொல்லுவாங்க, அந்த இதுக்குடைய தலைவர். அவங்க அம்மா என்னை கூப்பிட்டு, ஐயா நீங்க இஸ்லாத் தானே, நீங்க உங்களை அங்கே நீங்க 4 பேர்ட்ட டீகரில் பேசியிருந்தீங்களா இஸ்லாத்தை பற்றி உங்களை கேட்டாங்கன்னு. இல்லைம்மா நான் அந்த சர்ச்சு பாஸ்டர் வா சொல்லிட்டு போனேன். கொஞ்ச நாள்ல அவங்க பிள்ளைகிட்டே போய், ஆமாம் நான் இஸ்லாமியன் தான், அதுக்குண்டான ஏற்பாடுகளை செய்யுங்கள் என்று சொன்னேன். அவங்க முகவைன்னு ஒரு இடத்துக்கு அனுப்பிச்சாங்க. ஐயா கொஞ்ச காலம் வச்சு நான் சொன்னேன், என்னை வேலூர் இஸ்லாமிக் சென்டருக்கு அனுப்புங்க. நான் இளம் வயதுல என்னுடைய தாயார் ஒருத்தர் மூலமா என்னை அனுப்பிச்சிருந்தாங்க. எங்க அப்பா வந்து அங்கே சண்டை போட்டு நெட்டுன்னு வந்துட்டார். திரும்பவும் நான் ஏதாவது செய்யணும், நான் அதை இப்படி சர்ச்சில் இருக்கிறீங்களே? இல்லை இல்லை இல்லை, சர்ச்சில் இல்லை, சர்ச்சில் தங்கி இருக்கிறேன். அந்த உறவுகள் என்ன ஆயிடுது, அதுல இருந்து நான் நீங்கி விட்டேன். ஆனால் அந்த ஒப்படைக்க வேண்டிய பொறுப்பு என்கிட்ட இருந்தாலும் நான் சர்ச்சில் இருக்கிறேன்னு அதை ஒப்படைத்து விட்டேன். முகவைக்கு சென்று அங்கே சில மாதங்களாக இருந்து கொண்டிருக்கிறேன். அதுக்கு மேலேயும் அங்கே இருக்க முடியாது. ஏன்னா 10 நாள் 15 நாள் எல்லாம் போயிடுவாங்க. நான் மட்டும் ரொம்ப நாள் இருக்கிறேன். அதற்காக நான் இனி நான் என்ன செய்ய போறேன்றது அல்லாவை நாடுகிறேன். அல்லாவுடைய விருப்பம் நமக்கு என்ன சொல்லுவாங்க, அதுக்கு பேர் தலை விதின்னுவாங்க. விதியை நம்ம நம்பணுன்றது, விதின்றது எது வந்தாலும் ஏற்றுக்கொள்ள வேண்டியது. நான் எது வந்தாலும் ஏற்றுக்கொள்ள ரெடி. என்னுடைய அசரத்து அந்த தாவூத் என்னுடைய பேர் கொண்டவர். அவரு ஐயா உங்களுக்கு ஒரு திருமணம் செய்து ஒரு வேலைக்கு ஏற்பாடு பண்ணிக்கிறோம்னாங்க. ஐயா முதல்ல நீங்க வேலைக்கு ஏற்பாடு பண்ணுங்க, திருமணத்தை அப்புறம் பேசிக்கலான்னுட்டேன். அப்புறம் முகவுக்கு வந்து நான் இருந்து கொண்டிருக்கிறேன், கொஞ்சம் டைம் கொடுங்க நானும் போயிடுறேன் நாங்கள் சொல்லியிருக்கிறேன். இந்த நேரத்தில் இங்கே வந்த ஒரு தம்பி 2-3 வாரத்துக்கு முன்னாடி இங்கே வந்த தம்பி என்கிட்ட அங்கே வந்தார். அவரு சொன்னார் என்கிட்ட, எப்படி நடக்கும் என்ன எதுன்னு. இங்கே வந்து இப்போ ப்ரோக்ராம்ல வந்த தம்பி, மதுரை, வடமதுரையிலேருந்து ஒரு தம்பி, போன வாரமா அதுக்கு முன்னாடி வாரமா வந்த தம்பி ஒருத்தர், வடமதுரை சிகப்பா இருப்பார். அவர் சொன்னார், எனக்கு இங்கே வர வேண்டும், எனக்கு ஒரு ஆர்வம் இருந்தது. முகவரியில் ஒருத்தர் இந்த விலாசமும் கொடுத்தாரு. அப்போ நான் வந்திருக்கிறேன். எனக்காக கண்டிப்பாக துவா பண்ணுங்க. நான் இரவு முழுவதும் நான் உறக்கம் இல்லை, இப்போ நான் தூக்கம் இல்லாமல் இருக்கிறேன். தெளிவாக இருந்தால் தான் தெளிவாக பேச முடியும். அதனால தெளிவில்லாமல் இருந்தாலும் மன்னித்துக் கொள்ளுங்கள். நான் எனக்கு வாய்ப்பு கிடைக்கிற நேரத்தில் உங்களோட கூட வந்து நான் நிறைய எனக்கு பேச வேண்டும், நிறைய பேச வேண்டும் என்பதை விட உங்களோடு பேசுவது எனக்கு முக்கியம் அல்ல, மற்ற மக்களோடு கூட. இப்போது என்னை பார்த்தா டீ கடையில், பங்கல்ல, பார்பர் ஷாப்பில் எங்கன்னா உட்காந்து பேசிட்டு இருப்பேன். அந்த ஐயா பார்பர் ஷாப்பில் உட்காந்து பேசிக்கிட்டு அவர் சொல்லுவேன், மீசை வச்சிட போறியா, கொஞ்சம் நிறுத்தியா, எல்லாரும் உன்னையே பார்க்குறாங்க, சேவ் பண்றவான்னு பார்த்துட்டு இருக்கிறாரியா, மீசை போயிடுவாங்கன்னு சொல்லுவாரு. நீங்க ஏற்கனவே இஸ்லாத்துக்குள்ள இருக்கிறீங்க, உங்களுக்கு நான் அப்புறம் நல்லா இருக்கிறேன். புதிதாக நான் வளைய போடணும் இல்லையா, அதுக்காக நான் முயற்சி பண்றேன். அப்படிப்பட்ட ஒரு பணி கிடைச்சா நல்லது. வாழறது கொஞ்ச காலம். எங்க தாயார் எனக்கு சொன்ன போனது, எப்படியாவது அப்பனுக்கு பிறகாவது என்ன பண்ணு, ஏமான கடைபிடிச்சுக்கிடான்னாங்க. அன்னைக்கு ஐயமான எனக்கு அர்த்தம் தெரியல, இன்னைக்கு இறை வழின்றது எனக்கு புரிஞ்சு போச்சு. எனக்காக துவா பண்ணுங்க. நன்றி.